இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/7/2025 dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? 6 மணி ஷோக்கு நமக்கு நேற்று வந்து சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 137. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 5. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31 715. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருந்த நம்பர் 715. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 96, அதே மாதிரி 850ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் 75, அதே மாதிரி 616ங்கிற டபுள்ஸ் நம்பர் அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்கான டபுள்ஸ் நம்பராக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக இன்னமும் ஆட்டம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. இதில் வந்து நம்ம பேசிக்காக என்ன சொல்கிறோம்னா, எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 715, 850, அதே மாதிரி 616 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்படி இந்த நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் கூட ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த A board, B board, C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் 0, அல்லது சி போர்டில் 5. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 12, சி போர்டில் 14. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 4, சி போர்டில் 4. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 9. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 22, சி போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 0. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 22, சி போர்டில் 10. இதில் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் 18. அடுத்து வந்து ஒன்றாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 26, சி போர்டில் உங்களுக்கு 6. சரிங்க. அடுத்து வந்து நாலு நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14, பி போர்டில் வந்து 16, 14, அதே மாதிரி சி போர்டில் வந்து 19. அடுத்து எட்டாம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 8, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து உங்களுக்கு 18. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வரக்கூடிய நம்பர்னு சொன்னீங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் அது நம்ம கணக்கில் வருதான்றதையும் பார்ப்போம். சரிங்களா?
இப்போ இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் திரும்ப நமக்கு பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்பரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏ போர்டு 5 அல்லது 8 அல்லது 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் பி போர்டு 7ஆம் நம்பர்னால் 1க்கு 7ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் வந்து மறுபடியும் 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுத்துருக்கோம். 8 அல்லது 5 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரும் எனக்கு இங்கே மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அவன் எப்படி பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 அல்லது 2 அப்படிங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான மேட்சிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலங்க 4 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 874 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். 874க்கு பேசிக்காக வரும். ஏன்னா அன்றைக்கி 616ங்கிற நம்பர் தான் ஆடினாங்க. 616க்கு நமக்கு இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் போடுறாங்கன்னா அப்படி போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அதை விட ரொம்ப சின்ன நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 23, அதாவது 523 அப்படிங்கிற இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது 874, அதே போல் நமக்கு வந்து 523. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு சாய்ஸில் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பர் இதில் மேட்ச் ஆகணும். ஏன்னா 8 மணி ஷோக்கு நேற்று 1 மணி ஷோலையும் நமக்கு என்ன வந்துச்சு, 7ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு. அது மாதிரி நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு இன்னொரு சில நம்பர்னால் 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் எக்ஸாக்டாக இருக்குது, 5ஆம் நம்பர் எக்ஸாக்டாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து நமக்கு 74 30 53ங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 1 மணி ஷோ, சாரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு என்ன 10, அதே மாதிரி 831. அடுத்து வந்து நமக்கு 96, 850. சரிங்களா? இது ஒரு செட் ஆஃப் நம்பரா? இப்போ இது ஒரு செட் ஆஃப் நம்பர் கொடுப்போம். எப்பயுமே நம்ம கொடுப்போம் இல்லையா? அதனால் 850 ப்ளஸ்ஸு 616. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் செட் ஆஃப் நம்பர். சரிங்க? 8 மணி ஷோ. இப்போ 8 மணி ஷோவுக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா, மேட்ச் ஆகக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு 9 நம்பர். எதுக்காக 9 நம்பர்? 8க்கு 9, 6க்கு 9, ரெண்டு நம்பருமே ஃபேவரபுள் தான். சரி, எப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வந்தாலும் 9ஆம் நம்பர் வந்துடும், 6ஆம் நம்பர் வந்தாலும் 9ஆம் நம்பர் வந்துடும். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸில் அதிகமாக வந்து 9 நம்பர் மேட்ச் ஆகணும். ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பருக்கும் மேட்ச் ஆகும், 8ஆம் நம்பருக்கு அதிகபட்சமான நம்பர்னு கேட்டால் அதிகமான நம்பர் என்ன 9 நம்பர் தான். 8க்கு மேலே பெரிய நம்பர் கிடையாது. ஒரே ஒரு நம்பர் 9 நம்பர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்பரே இல்லை இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 9 நம்பர் மேலே டவுட் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்னா 1ஆம் நம்பர் பேசிக்காக கிடைக்க வேண்டிய நம்பர் தான். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 1 ஆடலாம், இல்லை 8க்கு 1 ஆடலாம். ஏன்னா ரெண்டுக்குமே சின்ன நம்பர் அதுதான், வேறு எதுவுமே இல்லை. ரெண்டுக்குமே சேர்ந்து இந்த சின்ன நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்சு 1ஆம் நம்பர் தான் ரெண்டுக்குமே சிறுசு. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் சிறுசு தான். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் ரொம்ப சிறுசு. அதுதான், இதுக்கு மேலே சிறுசு நம்பர் இல்லவே இல்லை. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது 0ங்கிறது நம்பர் இல்லை, வேல்யூ வராது. சரிங்களா? அதை கணக்கு விட்டுருங்க. அதே மாதிரி தான் நமக்கு பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட். எதனால் 3ஆம் நம்பர் வரும்னா 5க்கு 3 தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நீங்களா செக் பண்ணி பார்த்துங்க. 5ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க. அதேமாதிரி ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் வந்து அங்கே அந்த இடத்துல வந்து சைன் பண்ண மாட்டாங்க. நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கணக்கில். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 0 0க்கான வாய்ப்பு நமக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. 0 வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5க்கு 0ன்னு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு வந்து 1க்கு 0, 1க்கு 0, 5க்கு 0, ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 0க்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், 1ஆம் நம்பருக்கும் 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம 903 93 ஒரு நம்பரும் அதே மாதிரி 10 அப்படிங்கிறது ஏபியில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு 7ஆம் நம்பர் மட்டும் டவுட். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா 7ஆம் நம்பர் வந்து 0க்கு 7 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி 6க்கு ஒரு நம்பர் தள்ளி 6க்கு 7க்கு 6, 6க்கு 7ன்னு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸில் தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அந்த இடத்த நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு சி போர்டு 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அதுக்கடுத்து 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு சி போர்டு 7க்கு 4 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் சாய்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலுமே 937 104 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு 937 04, ஓகேங்களா? சாரி, 104ங்கிற நம்பரும் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். ஒன்றாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.